தற்பொழுது உடனுக்குடன் நேரலையில் கோவை ஆனைமலை அடுத்த ஆழியார் கவியருவியில் வெள்ளப்பெருக்கு காரணமாக சுற்றுலா பயணிகள் செல்ல தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. உடனுக்குடன் செய்திகள் பார்த்து வருகிறோம். ஆழியார் வனத்துறை சோதனை சாவடியில் சுற்றுலா பயணிகளுக்கு அனுமதி மறுக்கப்பட்டிருக்கிறது. தமிழகம் முழுவதும் கடந்த சில வாரங்களாக கனமழை பொழிந்து நிரம்பி வரும் நீர்நிலைகளால் தற்பொழுது சுற்றுலா பயணிகளுக்கு தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. இது குறித்தான கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் மாசிலாமணி இணைகிறார். வணக்கம் மாசிலாமணி, கூடுதல் விவரங்களை வழங்கலாம்.
மாலதி, தமிழகம் முழுவதும் கடந்த சில வாரங்களாக கனமழை பொழிந்து வருகிறது. இந்த நிலையில் நீர்நிலைகள் நிரம்பியும் வருகிறது. தற்பொழுது இன்று காலையிலிருந்து Valparai, Kavarkal, waterfall estate, Shanmuga estate, Kadamparai, Attakatti போன்ற பகுதிகளில் பெய்த கனமழையின் காரணமாக ஆனைமலை அடுத்த உள்ள ஆழியார் கவியருவியில் மதியத்துக்கு மேல் திடீர் காற்றாற்று வெள்ளம் ஏற்பட்டது. மேலும் தடுப்பு கம்பிகள் அனைத்தும் வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டது. இதனையடுத்து ஆழியார் வனத்துறை சோதனை சாவடியில் சுற்றுலா பயணிகளுக்கு அனுமதி மறுக்கப்பட்டு தற்பொழுது திருப்பி அனுப்பப்பட்டு வருகிறது. கவியருவியில் இந்த வாரத்தில் மட்டும் இரண்டாவது முறையாக காற்றாற்று வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. மாலதி.
மாசிலாமணி, கூடுதல் விவரங்களுக்கு நன்றி.